டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு மிகப்பெரிய அலுவலகம், கிட்டத்தட்ட ஒரு நூறு பேர் வரை வேலை செய்யக்கூடிய ஒரு அலுவலகம். ஒரு முகாமையாளர், அவருக்கு கீழே உப முகாமையாளர்கள் ஒரு நான்கைந்து பேர், அவருக்கு கீழே அவர்களுக்கு கீழே வேலைகளை மேற்பார்வை செய்கின்ற மேற்பார்வையாளர்கள், அவர்களுக்கு கீழே வேறு பணியாளர்கள், இவ்வாறாக ஒரு அடுக்கு முறையிலே அதிகாரிகளை கொண்ட பணியாளர்களை கொண்ட ஒரு நிறுவனம் மிக சிறப்பாக இயங்கி வருகின்றது. ஒரு நாள் இந்த இந்த நிறுவனத்தினுடைய மிக உயர் அதிகாரிக்கு அண்மையில் ஒரு இளைஞன் செல்கின்றான். கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னர் தான் அவன் அந்த நிறுவனத்துக்கு நியமனம் பெற்று வந்திருக்கின்றான். அந்த இளைஞன் இந்த அதிகாரிக்கு அண்மையில் சென்று கொஞ்சம் தயங்கிக் கொண்டு இருக்கின்றான். தயங்கிக் கொண்டு நின்றதும் இந்த அதிகாரி இவனுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை என்பதை புரிந்து கொள்கின்றான். அது மாத்திரம் இல்லாமல் இந்த மூன்று மாதங்களிலே அந்த அதிகாரி அவனது திறமைகளை ஆற்றல்களை இனம் கண்டிருந்தார். அவன் மிக திறமையாக வேலை செய்யக்கூடியவன், தன்னுடைய பணிகளை மாத்திரம் செய்யாமல் ஏனையவர்களின் பணிகளிலே அவர்களுக்கு உதவி செய்கின்ற விருப்பமுடையவன், இந்த நிறுவனத்தை வளர்ச்சியடைய செய்ய வேண்டும் என்பதில் ஊக்கமுடையவன், தானாகவே சில பொறுப்புகளை ஏற்று வேலைகளை செய்யக்கூடியவன். இவ்வாறெல்லாம் இந்த அதிகாரி இந்த இளைஞனை இனம் கண்டிருக்கின்றார். ஆனால் இந்த இளைஞனோ இன்று ஒரு சோகமான முகத்துடன் இந்த அதிகாரியின் அருகிலே நிற்கின்றார். உடனே அதிகாரி என்ன செய்கின்றார் என்று சொன்னால், தனக்கு முன்னால் உள்ள ஆசனத்திலே அந்த இளைஞனை அமரச் செய்து அவன் குடிப்பதற்காக நீர் வழங்குகின்றார். வழங்கிய பின்னர், சொல்லுங்கள் என்ன பிரச்சனை உங்களுக்கு என்று சொல்லி சொல்லுங்கள் என்று சொல்லி கேட்கின்றார். கேட்டதும் இந்த இளைஞன் சொல்கின்றார், நான் ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்னர் தான் இந்த நிறுவனத்திலே இணைந்து கொண்டேன். என்னால் முடிந்தவரை நான் சிறப்பாகத்தான் வேலை செய்து கொண்டு இருக்கின்றேன். பல்வேறு வே நபர்களுக்கு நான் ஒவ்வொரு உதவிகளை கூட செய்கின்றேன். என்னுடைய டியூட்டியை தாண்டி அவர்களுக்கும் சில உதவிகளை செய்கின்றேன். ஆனால் இந்த நிறுவனத்திலே வேலை செய்கின்ற பலர் என்னை குறையாகத்தான் கதைக்கிறார்கள். என்னை நேரடியாக காண்கின்ற போது என்னுடன் பாசமுள்ளவர்கள் போல நட்புள்ளவர்கள் போல நடந்து கொண்டாலும் நான் இல்லாத நேரத்திலே என்னை குறையாக கதைக்கிறார்கள். ஒவ்வொரு இடங்களிலே கூடி நின்று என்னை பற்றி குறை கதைப்பது மாத்திரம் இல்லாமல் இந்த நிறுவனத்தை பற்றியும் குறை கதைக்கிறார்கள். அதுதான் எனக்கு கவலையாக இருக்கின்றது. நான் மிகுந்த எதிர்பார்ப்புடன் தான் இந்த நிறுவனத்துக்கு வேலை செய்ய வந்தேன். மிக ஈடுபாட்டுடன் தான் நான் வேலை செய்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் எல்லோரும் இப்படி இருப்பது எனக்கு கவலையாக இருக்கின்றது என்று சொல்கின்றார்.
சொன்னதும் இந்த நிறுவனத்தின் மேலதிகாரி சிறிது நேரம் சிந்தித்த பின்னர் இந்த இவனுக்கு நீர் அருந்துவதற்காக கொடுத்த அந்த கிளாஸை தனக்கு பக்கத்திலே எடுத்து மீண்டும் அந்த கிளாஸிலே தளம்ப தளம்ப நீரை விடுகின்றார். அப்படியே அந்த கிளாஸின் மட்டத்துடன் நீர் நிற்கின்றது, அந்த நீரை விடுகின்றார். விட்ட பின்னர் சொல்கின்றார், நீ இந்த கிளாஸை, நீருடன் கூடிய இந்த கிளாஸை எடுத்துக்கொண்டு இந்த நிறுவனத்தின் இந்த வராந்தாவிலே நடந்து சென்று முற்று முழுதாக இந்த அலுவலகத்தை நீ ஒரு தடவை சுற்றி வர வேண்டும். சுற்றி வரும் பொழுது இந்த நீரிலிருந்து ஒரு துளி நீர் கூட வெளியே சிந்திவிடக்கூடாது. அவ்வாறு நீ சுற்றி வந்த பின்னர் நான் உன்னுடைய பிரச்சனைக்கான தீர்வை சொல்கிறேன் என்று இந்த அதிகாரி சொல்கிறார். இளைஞனுடனே அந்த நீர் நிரம்பிய கிளாஸை கைகளிலே எடுத்துக்கொண்டு அந்த நிறுவனத்தை சுற்றி வர தொடங்குகின்றான். ஒரு துளி நீர் கூட கீழே சிந்தி விடாதபடி அந்த நிறுவன அதிகாரியின் முன்னால் போய் சேர வேண்டும் என்கின்ற அந்த திட சங்கற்பத்துடன் மிக அவதானமாக அந்த இளைஞன் நடந்து வருகின்றான். அந்த கிளாஸை மிக அவதானமாக பற்றியபடி அங்காலே இங்காலே திரும்பி பார்க்காமல் மிக அவதானமாக சுற்றி வந்து மிக வெற்றிகரமாக ஒரு துளி நீர் கூட சிந்தாமல் அந்த அதிகாரியின் முன்னால் அந்த கிளாஸை வைக்கின்றார். அப்பொழுது அவனுக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றது. அதிகாரி சொன்ன விடயத்தை மிகச் சரியாக செய்து விட்டேன் என்று மகிழ்ச்சியாகவும் இருக்கின்றது. இப்பொழுது அதிகாரி சிரித்து கொண்டு கேட்டார், நீ இந்த அலுவலகத்தை சுற்றி வரும் பொழுது எங்கேயாவது ஆட்கள் கூட்டம் கூட்டமாக நின்றார்களா என்று சொல்லி. இந்த இளைஞன் சொல்கின்றான், சில வேளையிலே நின்றிருக்க கூடும், நான் அதை கவனிக்கவில்லை. இந்த நீரை பாதுகாப்பாக நீ கீழே சிந்தாமல் கொண்டு வர வேண்டும் என்கின்ற அந்த நோக்கத்திலே, அந்த அக்கறையிலே அதை கவனிக்கவில்லை என்று. அவர்கள் யாராவது உன்னை பற்றியோ அல்லது நிறுவனத்தை பற்றியோ கதைத்து கொண்டு நின்றிருக்க கூடும் அல்லவா என்று இவர் கேட்கின்றார். கேட்டதும் ஆமாம் ஆமாம், அவர்கள் அங்கே நின்றிருந்தால் நிச்சயமாக கதைத்திருப்பார்கள் என்றுதான் நினைக்கின்றேன் என்று இந்த இளைஞன் சொல்கின்றான். அவர்கள் யாராவது பேசுவது உன்னுடைய காதுகளில் விழுந்ததா என்று இந்த அதிகாரி கேட்கின்றார். இல்லை, அவர்கள் பேசுவது எதுவுமே என்னுடைய காதிலே விழவில்லை. ஏனென்று சொன்னால் என்னுடைய கவனம் முழுவதும் இந்த நீரை கீழே சிந்தி விடாதபடி கொண்டு வருவதிலே தான் இருந்தது என்று சொன்னதும், நீ என்னுடைய பிரச்சனைக்கான தீர்வை சொல்லிவிட்டாய். இந்த நீர் கீழே சிந்தாமல் என்னுடைய அலுவலகம் வரை நீ ஒரு முறை சுற்றிவிட்டு வந்துவிட வேண்டும் என்ற கவனம் அவதானம் இருந்தபடியால் மற்றவர்கள் கதைப்பதை பற்றி நீ கொஞ்சம் கூட கவனம் எடுக்கவில்லை. உன்னுடைய செயலிலேயே நீ அக்கறையாக இருந்தாய். நீ பணியாற்றும் போதும் இவ்வாறுதான் இருக்க வேண்டும். ஏன் இவர்கள் உன்னை பற்றி என்ன கதைக்கிறார்கள், ஏன் இவர்கள் நிறுவனத்தை பற்றி என்ன கதைக்கிறார்கள் என்றதை நீ செவி மடுக்க வேண்டாம். உன்னுடைய கடமை என்ன, அதை நான் சரியாக செய்ய வேண்டும் என்ற கவனத்தை செலுத்தினால் எதிர்காலத்திலே நீ மிக உயர்ந்த நிலைகளை அடைவாய் என்று அந்த அதிகாரி சொன்ன பொழுது இந்த நிறுவ இந்த இளைஞனுக்கு அந்த நிலை புரிகின்றது. தான் இனிமேல் என்ன செய்ய வேண்டும் என்கின்ற நிலை புரிகின்றது. அவனுக்கு மாத்திரமல்ல, எனக்கும் தான் புரிந்தது. நான் எங்களுடைய பணிகளை நாங்கள் எங்களுடைய பணிகளை செய்கின்ற போது மற்றவர்கள் என்ன கதைக்கிறார்கள் என்பதை செவிமடுக்காமல் எங்களுடைய பணியிலே நாங்கள் கவனம் செலுத்தி வாழ வேண்டும், எங்களுடைய பணியிலே நாங்கள் கவனம் செலுத்தி எங்களது செயல்களை செய்ய வேண்டும் என்கின்ற தத்துவத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.